தொகுதி மறுவரையறையை ஒத்திவைப்பதாக பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் அறிவிக்க வேண்டுமென கூட்டுக்குழு வலியுறுத்தல். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டுக்குழுவின் அடுத்த கூட்டம் ஐதராபாத்தில் நடைபெறும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மாநிலத்தின் பிரதிநிதித்துவம் குறைக்கப்படாத வகையில் தொகுதி மறுசீரமைப்பு இருக்க வேண்டுமென பிரதமருக்கு ஜெகன்மோகன் ரெட்டி கடிதம். குமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. நெல்லையில் ஓய்வு பெற்ற காவலர் கொல்லப்பட்ட வழக்கில் கொலையாளிகளுக்கு தகவல் தெரிவித்ததாக 11ஆம் வகுப்பு மாணவன் கைது. ஓசூர் ராமநாயக்கன் ஏரியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி பசுமை தாயகம் அமைப்பினர் விழிப்புணர்வு பரப்புரை. தென்காசி மாவட்டத்தில் இருசக்கர ஊர்திகளை திருடி விற்பனை செய்து வந்த மனோகரன் என்பவர் கைது. 5 ஊர்திகள் பறிமுதல். உலக தண்ணீர் நாளையொட்டி தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள பென்னி குயிக் சிலைக்கு பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை. ரமலான் திருநாளையொட்டி தாம்பரத்தில் இருந்து குமரிக்கு சிறப்பு தொடர்வண்டி இயக்கப்படும் என தெற்கு தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. விண்வெளியிலிருந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு திரும்பியவர்களுக்கு தனது சொந்த பணத்தை தருவேன் என டொனால்ட் ட்ரம்ப் கருத்து.